பரிசம் போட்டு மணமேடைக்கு வந்த பொண்ணை இப்ப யாரு கல்யாணம் பண்ணிக்கிறது? இதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்றேன். வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இளைஞர் தன்னோட அக்கா கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு ஊருக்கு திரும்பணுங்கிற அவசரத்துல வந்திருந்தார். அதுக்காக பல திருமண அமைப்பாளர்களையும் அணுகினார். அவசரத்துக்கு ஒன்றும் அமையல. ஒரே ஒருத்தர் மட்டும் சொன்னார், நல்ல வசதியான பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஜாதகமும் நல்லா பொருந்தது, ஆனா அவனுக்கு குடிப்பழக்கம் உண்டுன்னார். அதுக்கு அந்த இளைஞர், இந்த காலத்துல யாரு தான் சார் குடிக்காம இருக்கா, அதையெல்லாம் என் அக்கா சமாளிச்சுக்கும், நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னுட்டார். திருமண நிச்சயதார்த்தம் வெகு விமர்சையா நடந்துச்சு. சீக்கிரமே கல்யாணத்தையும் வச்சாச்சு. மாரியம்மன் கோயில் மண்டபத்துல கல்யாணம். ஆயிரம் பேருக்கு மேல கூட்டம். இன்னிசை கச்சேரியோட மண்டபமே களைகட்ட தொடங்கினது. காலையில ஒன்பது டு பத்தரைக்குள்ள கல்யாணம். அதுதான் எழுதப்பட்ட முகூர்த்த நேரம். பரிசம் போட்டு பொண்ணும் வந்தாச்சு. ஆனா மாப்பிள்ளை மட்டும் வந்த பாடு இல்லை. எங்கெங்க தேடியும் மாப்பிள்ளைய மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல. கூட்டத்துல ஒரே சலசலப்பு. அவனே பெரிய குடிகாரன், கல்யாணங்கிற சந்தோஷத்துல எங்க குடிச்சிட்டு எந்த காட்டுல விழுந்து கிடக்கிறானோ, யாருப்பா இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செஞ்சதுன்னு ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் பெருத்த அவமானமா போச்சு. நேரம் ஒன்பது, ஒன்பது பத்து, ஒன்பது இருபதுன்னு பத்து மணியும் ஆயிடுச்சு. இதுக்கு மேல மாப்பிள்ளை வர வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமையில பரிசம் போட்டு வந்த பொண்ணை இப்ப யாரு கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிற பேச்சு ஆரம்பமாயிட்டு. அத்தனை பேருமே இப்ப திருமண அமைப்பாளரைத்தான் திட்ட ஆரம்பிச்சாங்க. அவர் ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி இருந்தும் பழி பூரா இப்ப அவர் மேலதான். எல்லாரும் பேச பேச அவரால் தாங்க முடியல. அவருக்கு அப்படியே வேத்து விறுவிறுத்து உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு. அவர் ஆவேசத்தோட போய் மணவரையில் இருந்த தாம்பூலத்திலிருந்து ஒரு தேங்காயை எடுத்தார். மாரியம்மா முன்னாடி ஓங்கி உடைச்சார். தாயே மகமாயி, ஏம்மா இப்படி சோதிக்கிறேன்னு உரக்க ஒரு குரல் கொடுத்தார் பாருங்க. மண்டபமே நிசப்தமானது. அஞ்சு வினாடி கூட ஆகல. பட்டு வேட்டி சட்டையோட மாப்பிள்ளை தட்டு தடுமாறி நடந்து வந்து மணவரையில உட்கார்ந்துட்டார். அவர் மேல கடுமையான சாராய வாடை வீசத்தான் செஞ்சது. அதை யாரும் அப்ப கண்டுக்கல. அவர் வந்ததே பெரிய தெய்வ செயல்னு அரை மணி நேரத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. சுமார் அஞ்சு வருடங்களுக்கு பிறகு அந்த பொண்ணோட சகோதரரை சந்திக்கிற வாய்ப்பு எதேச்சியா எனக்கு கிடைச்சது. நான் ஆவலோட அந்த மாப்பிள்ளை இப்ப எப்படி இருக்காருன்னு கேட்டேன். அவருக்கு என்ன சார், அவர் கல்யாணத்தன்னைக்கு கடுமையா குடிச்சிட்டு போதையோட அந்த கோயிலுக்கு வந்தாரே, அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் அவர் அதை தொடவே இல்லை. இப்ப நல்ல வசதி வாய்ப்போட ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கார். அடடா, அந்த மாரியம்மனை இன்னைக்கு நினைச்சாலும் உடம்பே சிலுக்குதுங்க அப்படின்னார்.